பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 9வது வசனம், மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவருடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். இன்னைக்கு நிறைய பிளான் பண்றேன், என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பிளான் பண்றேன். நான் லைஃப்ல செட்டில் ஆகணும், எந்த இடத்துல செட்டில் ஆகணும், எந்த கண்ட்ரியில் செட்டில் ஆகணும், நிறைய காரியத்தை குறித்து யோசித்து கொண்டே இருக்கிறீங்களே. ஒரு காரியத்தை தேவ பிள்ளைகள் நன்கு அறிந்து கொண்டால், தேவன் என் வாழ்க்கையில என்ன முடிவு செய்திருக்கிறாரோ கர்த்தர் நினைக்கிறது தான் என் வாழ்க்கையில நடக்கும். அதனால நான் ரொம்ப என் மண்டையை போட்டு குழப்பறதை விட தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு உங்களுக்கு சித்தமானதை என் வாழ்க்கையில் நீங்கள் நடப்பிக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அநேக வழிகள் எனக்கு முன்பாக இருக்கிறது, உங்கள் சித்தத்தின்படி நீங்கள் உறுதிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி அப்பா கரத்தில் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க, என்னோட ரிலேஷன் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்தை நீங்கள் முடிவு செய்து கடந்து போவீர்கள் என்றால், அந்த இடத்துல தேவ சித்தம் நிறைவேறாத இடமா இருந்தால் அது நமக்கு மிகுந்த லாஸாக இருக்கும். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவருடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். இன்னைக்கு நிறைய இடத்துல இருந்து ஆலோசனைகள் கடந்து வரும். ரட்சிக்கப்பட்ட முதல் வருஷத்துல எனக்கு எத்தனையோ ஆலோசனைகள் வேலையை குறித்து ஆண்டவர் ஒரு விசுவாச பாதையில் நடத்துகிற பொழுது ஒரு சோதனை பாதையில் ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். இந்த வழியில தான் போகணும், இதுதான் சேஃப் ஜேர்னி என்று சொல்லி ஒரு சில ஊழியக்காரர்கள் கூட நடத்தினாங்க. நானும் அதை நம்பி அவர்கள் பாதத்தில் நீங்க சொல்றபடி நான் செய்கிறேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருந்தேன். ஆனால் அவர்களோடு இணைந்து ஜெபிக்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாய் அவர் முடிவு செய்த பாதையை காண்பித்தார். அருமையான தேவ ஊழியர்கள், தேவனுக்கு முன்பாக உண்மையா நடக்கிற அந்த ஊழியக்காரர்கள் ஆவியானவர் சொல்லுகிறபடி நீங்க கடந்து போங்க தம்பின்னு அப்ப அனுப்பிச்சாங்க. நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். இன்றைக்கு 24 ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கிற என்னுடைய ஒவ்வொரு வழிகளையும் கர்த்தர் நடைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார். He has made it very strong. இந்த 24 வருட ஆண்டவரோடு நடக்கிற அனுபவத்தில் சொல்லுகிற முன்பாக வருகிற எனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆயுள் நாட்களின் மற்ற பகுதிகளையோ கர்த்தர் உறுதிப்படுத்துவார். காரணம் என்னன்னா, நான் என்னுடைய யோசனையின்படி நடப்பதல்ல, ஆவியானவரே நடத்துங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறேன். இன்னைக்கு ஏன் அநேக காரியங்கள் உங்க மைண்டை குழப்பும்படியாய் எத்தனையோ பிளான்ஸ் ஓடுது, இங்க அங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கர்த்தர் கரத்துல கொடுத்துருங்க. அன்றே உங்க கரத்துல கொடுக்கிறேன். ஒரு முக்கியமான முடிவெடுக்கணும், 3 நாள் உபவாசத்தோடு காத்திருங்க. ஆண்டவரே இந்த 3 நாள் உபவாசத்துல நீங்க தெளிவான பாதையை கொடுங்க. எந்த இடத்துலையும் நான் லாஸ் ஆயிடக்கூடாது, காலங்கள் விரயமாயிடக்கூடாது. அப்பா உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற நீதிமொழிகள் 16:9 படி அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நீங்க தான் உறுதிப்படுத்துறீங்க ஆண்டவரே. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில, என் வேலையில, நான் எடுக்கிற ஊழியத்தின் அடுத்த ஸ்டெப்ல நீங்க உறுதிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி அப்பா கரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்க நடைகளை உறுதிப்படுத்துவார். எந்த இடத்துல நீங்க தாழ்ந்து போக மாட்டீங்க. நீதிமொழிகள் 16:9 படி என் நடைகளை உறுதிப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க அவர் கரத்துல கொடுக்கிற பொழுது நீங்கள் கீழாகாமல் மேலாவீங்க. எல்லாவற்றிலும் தேவன் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார், உயர்த்துவார். God bless you.